சிறகாய் சிறையாய் கைப்பேசி கவிதை வரிகள். சிறகாய் சிறையாய் இருக்கும் கைபேசி. அவசர தேவைக்கு அழைக்கும் அலைபேசி. அறிவுத்திறனை வளர்க்கும் அற்புத கைபேசி. அருகிலேயே என்றும் துணையாய் கைபேசி. அழிவுக்கு எடுத்தால் அரை நொடியில் அழிக்கும் கைபேசி. ஆக்கத்திற்கு எடுத்தால் அணுசக்தியாய் ஒளிமயமாக்கும் கைபேசி. ஆசிரியருக்கும் குருவாய் ஆயிரம் விஷயங்களை தரும் கைபேசி. இனிமையான நித்திரைக்கு இன்னிசை தரும் கைபேசி. இன்றைய உலகம் செல்போன் யுகம். உலகையே உள்ளங்கையில் சுழற்றும் கைபேசி. ஊக்கத்தை துல்லியமாய் கொடுக்கும் கைபேசி. எந்த படைப்பிலும் அதில் நன்மையே. ஏற்றத்திற்கு அறிஞன், இரக்கத்திற்கு மனிதன், தனிமைக்கு ஒரு நண்பனாக கைபேசி, தத்தளிக்கும் போதெல்லாம் உதவிக்கரம் நீட்டும் கைபேசி. சந்தேகத்தை போக்கும் சிறப்புமிக்க கைபேசி. சொந்தம் பந்தம் எல்லாமே கைபேசி. வாழ்வில் இன்ப துன்பம் இருப்பது போல எந்த படைப்பிலும் நன்மையும் தீமையும். அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு என்பது போல எதையும் அளவோடு பயன்படுத்தினால் எதிலும் நன்மையே. நன்மைக்கு மட்டுமே கைபேசி. சிறகாய் சிறையாய் கைபேசி. நன்றி.